வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அடுக்கு மல்லியில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்காங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். பூத்துருக்கிற பூவெல்லாம் இதுலேயும் நிறைய தளிர் எடுத்து நிறைய மொக்கு இருக்குது. மொட்டுக்கள் இதில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. அப்படியே மொட்டை மாடியிலே பூ இருக்குது. கனகாம்பரம் கனகாம்பரமும் இருக்குது. ஆனால் கனகாம்பரம் வந்து இப்போ நிறையா இந்த பூ கம்மியாயிட்டு வருதுங்க. ஜாஸ்தி யார் வீட்லேயும் இல்லை. இது வந்து ரொம்ப இல்லை, ஒரு நாலு செடி இருக்குங்க எங்கள் வீட்டில். இதுக்கு மேலே நிறைய இப்போ விதை எடுத்து நடணும். கனகாம்பரம்லாம் ரொம்ப மணமெல்லாம் இருக்காது, யார் வேணால் வைக்கலாம். இங்கே கீழே ரெண்டு சீத்தா செடி இருக்குன்னு உங்களுக்கு ஏற்கனவே வீடியோவில் காட்டியிருப்பேன். இது பாருங்கள், இப்போ பூ எடுத்துகிட்ருக்கு. இப்போ சீத்தாப்பழம் சீசனு பாருங்கள், பூ எடுத்துகிட்ருக்காங்க. ஜாதி முல்லை செடியும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. பதியம் கொண்டாந்து இங்கே நட்டுருக்கேன். இன்றைக்கி இருவாச்சி மல்லியில் கொஞ்சம் பூ இருக்குது, இது அறுவடை பண்ணிக்கலாங்க. அப்படியே மொட்டை மாடியில் போய் அங்கேயும் பூ இருக்குது, அங்கேயும் அறுவடை பண்ணிக்கலாம். நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற இருவாச்சி மல்லியை அறுவடை பண்ணிக்கலாங்க. இதுலேயும் நிறைய பூ பூத்துட்ருக்காங்க. கீழே ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டேன். இப்போ இதில் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. இது வந்து மல்லி சீசன் தான். நான் கழுநீர் தண்ணி மாத்திரம்தான் கொடுத்துட்ருக்கேன். வீட்டில் வேஸ்ட்டாக போகிற கழுநீர் தண்ணி மாத்திரம்தான் கொடுத்துட்ருக்குங்க. எவ்வளோ பூ கொடுக்குறாங்க பாருங்கள். ஜாஸ்தி எருவு உரமெல்லாம் நான் வாங்கிறதில்ல. இந்த மாதிரி வீட்டில் யூஸ் பண்ணுற கழுநீர் தண்ணியிலே இவ்வளவும் பூ மொக்கு மொட்டுக்கள்.
இங்கே வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்குங்க. காலையிலேயே இந்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிடலாம். மத்தியானம் பறிச்சோம்னா ஃபுல்லாக அப்படியே வாடிடுது. பூரா பூவும் பறிச்சிட்டேன். நிறையா மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். அடுத்தது பேபி செம்பருத்தியில் இன்றைக்கி எத்தனை பூ இருக்குது. இதுலேயும் இன்றைக்கி நாலஞ்சு பூ பக்கமாக இருக்குங்க. இதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி பாரிஜாதம் பாருங்கள், ஒரு பூ நல்லா அழகாக பூத்துட்டாங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இது ஹைப்ரிடா நாட்டான்னு எனக்கு தெரியாது, நாட்டு ரகமான்ட்டு. நான் வந்து நர்சரியில் பாரிஜாதம் கொடுங்கன்னு கேட்டேன், இதுதான் கொடுத்தாங்க. இதுலேயும் பாருங்கள் நிறைய மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க. தளிர் எடுத்து கீழே இருந்து பாருங்கள் ஃபுல்லாக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இங்கே ஒரு மொட்டு, இங்கே நாலஞ்சு மொட்டுக்கள் இருக்குது. இந்த செடிங்க எல்லாமே நல்லா தான் வந்துட்டுருக்குங்க. இந்த காஷ்மீர் ரோஸ் ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு மண்புழு உரமும் கழுநீர் தண்ணியும் கொடுத்துருக்கேன், வந்துட்டுருக்காங்க. இந்த செடிங்க எல்லாமே நல்லா வந்துட்டுருக்கு. முல்லைச்செடி வந்து நிறைய அரும்பு எடுத்திருக்காங்க இப்போ தான். இதுக்கு மேலே இதுவும் பூக்கள் கொடுக்கும். இதுலேயும் பாருங்கள் நிறைய அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க. இதுக்கு ஃபுல்லாக கழுநீர் தண்ணி தான் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் மண்புழு உரம் கொஞ்சம் கொடுத்துங்க. ஆட்டோட எருவு கொடுத்து ரொம்ப நாளாச்சு, ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்கும். இந்த டேபிள் ரோஸில் பாருங்கள் இன்றைக்கி எத்தனை பூ பூத்துருக்காங்க அழகா. இங்கே இருக்கிற செடிங்கெல்லாம் நல்லா வந்துட்டுருக்கு. கத்திரிக்காய் பாருங்கள் இப்போ தான் ஒரு காய் விட்டுருக்கு, நிறைய பூ எடுத்துகிட்ருக்கு. இந்த செடிங்க எல்லாமே நல்லா வந்துட்டுருக்காங்க. கத்திரி செடி எல்லா செடியும் நல்லா இருக்குங்க. ஆனால் என்ன வெயில் தான் ஜாஸ்தியாக இருக்குது. குடமிளகா, துளசி, இந்த செடிங்களும் பாருங்கள் இதுலேயும் நிறைய கொத்து கொத்தாக பூ மொ மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க. இந்த ஜாதி முல்லையிலையும் இப்போ தான் மொட்டுக்கள் வச்சிட்ருக்காங்க, தளிர் எடுத்து நிறையா. இதுதான் பன்னீர் ரோஸுங்க. இதில் பாருங்கள் தெரியுது, நான் என்ன கலருன்னு உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னேன். பன்னீர் ரோஸு இதுலேயும் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்கு. அடுக்கு மல்லி, இந்த செடிங்க எல்லாமே நல்லா இருக்குங்க. ட்ரேகன் பழ செடியும் பாருங்கள் நல்லா வந்துக்கிட்டு இருக்காங்க. மாதுளம் செடி. இப்போ இதில் செவன்டி ரோஸில் ஒரு நாலு பூ இருக்குங்க. இதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். நிறைய தளிர் எடுத்து மொட்டுக்கள் வச்சுருக்காங்க.
அடுத்தது இந்த பன்னீர் ரோஸில் பாருங்கள், இன்றைக்கி ஒரு மூணு பூ பூத்துருக்காங்க. சாதா ரோஸ். இதில் ஒரு ரெண்டு பூ இருக்குது, இதையும் பறிச்சுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு பூ இருக்குங்க பன்னீர் ரோஸு. இதில் நிறைய மொட்டுக்கள் இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். எல்லா கலர் பூவும் கிடச்சிருக்காங்க நம்ம தோட்டத்திலேருந்து. பாரிஜாதம் நம்ம தோட்டத்தில் இவ்வளோ பூ கிடச்சிருக்கு பாருங்கள் இந்த வெயில் காலத்துலேயும். என்னோடய சேனல் பிடிச்சா selvi vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.